Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இப்போ அவர் வாயினால இது வரைக்கும் நான் வந்து bjp அமித்ஷா போய் பார்த்தேன், நான் இந்தியா அலையன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காரா? அவர் சொல்லு வரைக்கும் நீங்கள் எப்படி அதை உறுதிப்படுத்த முடியும்?
அதாவது நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை, இதை சொல்லிட்டீங்க.
எங்க வேணாலும் நாங்கள் சேரலாம், எங்க வேணாலும் இருக்கலாம்.
நீங்க இப்ப என்டிஏ கூட்டணியில இருக்கீங்க.
ஆமா, இப்ப வரைக்கும் என்டிஏ கூட்டணி தான், இல்லை மாற்றுக்கிறது
அதிமுகவும் என்டிஏ கூட்டணியும் சேர்ந்தா அங்கேயும் இல்லை அப்படின்னா திமுகவுக்கு போக வாய்ப்பு இருக்கா?
ஏன் இருக்காது? ஏன் அதை நீங்க கேள்விக்குறியா வைக்கிறீங்க?
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டு பெருங்காயம்.
எடுத்த பிறகு ரவுடி சீட் நீங்க சொல்ல முடியாது, எடுத்தாச்சுல்ல. மீண்டும் ரவுடி சீட்னு எப்படி சொல்றீங்க? ஹிஸ்டரி சீட் சொல்லக்கூடாதுல்ல, தப்பு தானே. ஆரம்ப காலத்தில் நான் ரவுடி தான் இல்லைன்னு யாரும் சொல்ல, நான் பல மேடை நான் ரவுடி தான், ரவுடிக்கு ரவுடி தான் இல்லைன்னு சொல்றேன்.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் டாக்டர் john pandian அவர்களும் ஒரே அணியில இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்.
அரசியல் நாங்கள் இருந்தோம்ல ஏற்கனவே, நாங்கள் இடைப்பிலுக்குமே ரெண்டும் ஒன்றா தான் இருந்தோம், தவறு இல்லை. நான் அப்படி நினைக்கல. அப்போ ஒருவேளை டாக்டர் நினைக்காருங்கிறது நீங்கள் அவர்கிட்ட கேட்கணும், நான் அப்படி நினைக்க மாட்டேன்.
இப்ப அண்ணாமலை பேசுனது நாகரிகம்னு நினைக்கிறீங்களா?
எப்படி இல்லைன்னு சொல்றீங்களா? சொல்லுங்க. அப்போ காரணம் சொல்லுங்க.
இல்ல நீங்க சொல்லுங்க, நாகரிகமா அநாகரிகமா?
அதாவது அநாகரிகமாக பேசினால் தவறு. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பொறுத்தவரை விஜய் நான் ஒரு விஷயமா இப்போதைக்கு எடுத்துக்கல. இப்போ தென் மாவட்டங்கள்ல விஜய்க்கு யாருமே கிடையாது. திருச்சிக்கு அந்த பக்கம்லாம் விஜயா இருக்கு.
minnambalam நேயர்களுக்கு வணக்கம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் தலைவர் டாக்டர் திரு john pandian அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம், நலமா இருக்குண்ணா.
சூடு பிடிக்க ஆரம்பித்து விட்டது அரசியல் களம். ஒரு வருடம் இருக்கு தேர்தலுக்கு அப்படின்னா கூட இப்பவே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். அதுல தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுக்குழு கூட்டம் அது நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதில் சொல்லும் போதே ஒரு ஆர்வம் இருக்கு, கருத்தை சொல்லவும் நீங்க ஆர்வமா இருக்கீங்க அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
சொல்லுங்க.
vijay அவர்கள் பேசும்போது dmk வெர்சஸ் tvk இது ரெண்டுக்கும் தான் போட்டி, இவர்கள் இது இரண்டுக்கும் இடையே தான் போட்டி அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. இதுல உங்க கூட்டணிக்கெல்லாம் இடமே இல்லையா?
அவர் இப்பதான் வந்திருக்கிறார். இது சினிமா கிடையாது, இது சினிமா கிடையாது. சினிமாவில் திடீர்னு முதலமைச்சர் ஆவாங்க, அப்படிலாம் வரும்.
Vijay இப்போ தான் வந்திருக்கிறாரு. அவர் சொல்கிறது வந்து எந்த ஆஸ்பெக்டில் அவர் சொல்கிறார் அப்படிங்கிறது அவர் தான் முடிவெடுக்கணும், நம்ம சொல்ல முடியாது. அவர் முதல்ல கூட்டணியில் இருக்க போகிறாரா, தனிச்சு நிற்க போகிறாரா அப்படிங்கிறத அவர் தான் டிசைட் பண்ணணும். ஆனால் அவருக்கு கனவு இருக்கலாம்ல, எல்லாருமே முதலமைச்சர் ஆகணும்னா நாட்டில் 10 50 முதலமைச்சர் தேவை, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு முதலமைச்சர் தேவைப்படும். அதே மாதிரி இருக்கலாம்னு நினைக்கிறாரா நம்ம தெரியல, பார்ப்போம். தேர்தல் நேரத்தில் தான் அதை முடிவெடுக்க முடியும், இப்போ சொல்ல முடியாது.
ஆனா DMK வெர்சஸ் TVK அப்படிங்கும்போது இந்த டிவிகேனா அப்ப தனித்து அவர் களம் காணுவார் அப்படிங்கிறத நம்ம இப்போதைக்கு புரிஞ்சுக்க முடியுமோ?
இருக்கலாம், மேபி அப்படி தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ தானே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, புது கட்சி தானே இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு. உங்களுக்கு தெரியும் கமல்ஹாசன் சார் வந்து எப்படி மையம் ஆரம்பித்து எவ்வளோ வயலில் பயங்கரமாக நீங்கள் உங்கள் மாதிரி மீடியாலாம் பூஸ்ட் பண்ணி பயங்கரமாக கொண்டு போனீங்க. அப்படி நிலை என்னன்னு இப்போ தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு. இப்போ இருக்கா இல்லையாங்கிற கேள்வி மக்கள் மனசில் வந்துச்சு. கமல்ஹாசன் இருக்கார், டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணார், ஒரு எம்பி சீட் வாங்க போகிறார் அப்படிங்கிறது மக்கள் மனதில் பதிஞ்சிச்சு. அந்த கட்சி என்னாச்சுன்னா யாருக்கும் பதில் சொல்ல தெரியல. தொண்டர்கள்லாம் அப்படி அவர் ஒரு அலையன்ஸ் வைக்க முன்னாலே எல்லாருமே பாதி பேர் ஓடிட்டாங்க. பெரிய பெரிய அவர்கிட்ட இருந்தவங்கெல்லாம் போயிட்டாங்க, உயர் பதவியில் இருந்தவங்கெல்லாம் போயிட்டாங்க. அதே மாதிரி இவர் இப்போ தானே வந்திருக்கிறாரு. இப்போ வந்திருக்க விஜயை பற்றி எப்படி சொல்கிறது, ஒன்றுமே சொல்ல முடியல. ஏன்னா அவர் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, சினிமா மாதிரி டயலாக் பேசுகிறாரு. அதை தான் நம்ம மீடியாவில் பார்த்துட்டு இருக்கோம். சினிமா டயலாக் தான் அதிகமாக இருக்குது. அது யூவிச்சு பேசுகிறாரா, யார் சொல்லிக் கொடுக்குறாங்களான்னு கூட எனக்கு சொல்ல தெரியல. பார்ப்போம், தேர்தல் வரட்டும் பார்ப்போம்.
இல்ல அதுல ஏஞ்சி மோடிஜி அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு.
அது ரெஸ்பெக்டிவ் வேர்டு, அது ரெஸ்பெக்டிவ் வேர்டு.
தமிழ்நாடுன்னா உங்களுக்கு அலர்ஜி அப்படின்னு இருக்காரு.
மரியாதை பேசுறது வந்து ஜீன்னு பேசுறது வந்து ரெஸ்பெக்டிவ் வேர்டு. மரியாதை கொடுக்குறாரு சொல்லுங்க, அது தப்பு தப்பு தானே.
ஆனா விமர்சனம் வைக்கிறாரு பாஜக மேல, தமிழ்நாட்டுல நாங்க தண்ணி காட்டிடுவோம், ஏன் உங்களுக்கு தமிழ்நாடுனே அலர்ஜியா இருக்கு அப்படிங்கிறாரு. அந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க? அந்த கூட்டணியில இருக்கிறதுனால நான் கேட்கிறேன்.
இல்லை இல்லை, தண்ணி இப்போ காட்டுறது, தண்ணி காட்டாமல் போகிறதுங்கிறத தேர்தலில் அவங்க நிற்கட்டும், அப்போ தானே தெரியும் மக்கள் இவருக்கு தண்ணி காட்டுறாங்களா, இவர் மக்களுக்கு தண்ணி காட்டுறாரா, இவர் தண்ணி இண்டிவிஜுவலாக நிற்கிறாரா, இல்லை யார் கூடயும் சேர்ந்து நிற்க போகிறாராங்கிறது அவர் தான் முடிவு எடுக்கணும். பார்க்கலாம். அதெல்லாம் அவங்க பேசுறதெல்லாம் நான் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. என்னை பொறுத்த மட்டும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பொறுத்தவரை விஜயை நான் ஒரு விஷயமா இப்போதைக்கு எடுத்துக்கல. தேர்தல் காலகட்டத்தில் தான் நான் சொல்ல முடியும். பாருங்கள், இப்போ தென் மாவட்டங்களில் விஜய்க்கு யாருமே கிடையாது. திருச்சிக்கு அந்த பக்கம்லாம் விஜய் யாரு.
கூட்டணி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
கூட்டணின்னு சொல்லும் போதுங்க, இப்போ திமுக admk தான், மூணாவது அணி bjp. கரெக்டா? தமிழ்நாடை பொறுத்த மட்டும் bjp மூணாவது அணி, ரெண்டாவது அணி admk, ஃபஸ்ட்டு dmk. 2 1 2 3 வச்சுக்கோங்க, அப்படி பிரிச்சுக்கோங்களேன். இந்த 2 3 எல்லாம் மொத்தமாக இருக்கிற கட்சிகள் எல்லாம் சேர்ந்துச்சுன்னா dmk கஷ்டம், வர்றது கஷ்டம். dmk இருக்கிற கூட்டணி அப்படியே தான் இருக்குது, மாறலை, உடையலை. உடையக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் ஆட்சேபணம் இல்லை. இப்போ ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொன்னீங்கன்னா, இப்போ தம்பி வேல்முருகன் வச்சு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சட்டமன்றத்தில் வந்து அவருடைய ரைட்ஸை கேட்டார். இந்த மக்களுக்கு ஒன்றும் செய்ய முடியல, இந்த ஆட்சியில் உங்களோட இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் செய்யலை வதிக்கல. அவர் பாட்டில் எமோஷனில் பேசுகிறாருன்னா வயிற்றுச்சலில் பேசுகிறாரு. ஏன்னா அவருக்கு ஒன்றுமே செய்ய மாட்டேங்காங்க, மந்திரிகளும் செய்ய மாட்டேங்குங்க, நிர்வாகமும் செய்ய மாட்டேங்குது, அரசு துறையும் செய்ய மாட்டேங்குது. ஆனால் அதே ஓப்பனில் சட்டமன்றத்தில் வந்து அவரை வந்து எல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணதை நான் பார்க்குறேன். அது நல்லதில்லை, நான் அது நாகரிகமாகவும் இல்லை. இல்லை நீ உட்காருன்னு சொல்கிறது, நீ என்ன எப்படி பேசுகிறேன்னு சொல்லுது, அப்படி அது வந்து எனக்கு பிடிக்க. ஒரு முதிர்ச்சி அடைஞ்ச ஒரு அரசியல் தலைவர்கள் கட்சியில் உள்ளவங்க பேசுறது தவறு தான், நான் ஒத்துக்கிறேன்.
ஏன்னா அவரே அதை சமாதானமாய் போறாரு,
அவருடைய ரைட்ஸை அவர் ரைட்ஸ் கேட்குறாரு. என் மக்கள்
கேட்கிறாரு எல்லாம். அதுக்கு பிறகு அந்த சமாதானம்னு வந்துருது இல்ல. அவர் ஸ்டாலின் அவர்களுக்கு அவருடைய பேச்சை நான் மதிக்கிறேன், அவரோட தலைமையில இருக்கிறேன் அப்படின்னு வந்துடுறாருல.
இல்லை, இதை வந்து லைவ் இப்போ நீங்கள் இருக்கட்டும், அது கரெக்டு தான், அவருக்கு வேற வழியும் கிடையாதுங்கிற மாதிரி வச்சுக்கிறோமே. நான் என்ன சொல்கிறேன், அவரை மதிக்கிறோம் மதிக்கலைங்கிறத வந்து மீடியா பார்க்குது, மீடியா வந்து மக்கள் பார்க்குறாங்க. நாங்கள் அதை ஒரு நாங்கள் பார்க்குற பார்வை வந்து இந்த மாதிரி ஒரு அவர் கூட இருக்கவனே இப்படி பேசுகிறாங்கன்னு தான் நாங்கள் பார்ப்போம். மக்கள் அதை தான் பார்ப்பாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் கட்டி பிடிச்சி சம்மானா அது அடுத்து உங்கள் அது இன்டர்னல் பிரச்சனை, அதுக்கு நாங்கள் வரல. பப்ளிக்கில் பார்க்குற ஒரு லைவ் டிவியில் எல்லாத்துலேயும் போடும்போது டெலிகாஸ்ட் பண்ணும்போது ஒரு நாகரிகமாக சபையில் நாகரிகம்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தானே. நான் அவருக்காக வேண்டி வக்காலத்தெல்லாம் வாங்கலை, நியாயத்தை பேசுகிறேன். வேல்முருகன் நான் ஒன்றும் வக்காலத்து வாங்கி பேசலை, தமிழக மக்களும் வக்காலத்து யாரும் வாங்காது. அந்த சூழ்நிலையில் அவரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறது தவறு நான் சொல்கிறேன். அது முதலமைச்சராக இருக்கட்டும், மந்திரிகளாக இருக்கட்டும், யார் இருந்தாலும் அது தப்பு தான். அதுக்கப்புறம் நாங்கள் சமானம் ஆகிட்டோம், சண்டை போடுவீங்க, சமானம் ஆகுங்க. அதே லெவலில் அங்கே இருக்கிற கூட்டணி வெளியில் வந்துச்சுன்னா சமானம் பண்ண முடியுமா? முடியாதுல்ல,
இல்ல வருவாங்களான்னு கேள்வி இருக்குல்ல. இப்ப வேல்முருகன் இவ்வளவு ஆவேசமா பேசினாலும் திரும்ப அந்த கூட்டணி தான்.
சொல்ல முடியாது. கேள்விக்குறிதான், கேள்விக்குறிதான்.
எவ்வளவு உரசல் விலகல் வந்தாலும் திருமாவா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் திரும்ப அந்த கூட்டணி தான்.
அதே அதே கூட்டணின்னு சொல்றார், அதே ஒரு வேல்முருகன் தான் சொல்றாரு, நான் வெளியில அனுப்புனா நான் போக தயாரா இருக்கேன்னு சொல்றாரு.
அப்ப நீங்க வருவாங்கன்னா எந்த அடிப்படையில வருவாங்க
அது என்ன பண்ண சொல்றீங்க? அதே வேல்முருகன் கூட்டணிக்கு வந்தாலும் வருவார், நீங்க உங்க ஆஸ்பெக்டே வரேன்.
சொல்றாரு திரும்ப.
ஆனால் அதே வேல்முருகன் மீடியால சொல்றாரு, வெளியில அனுப்பா டபுள் சந்தோஷமா நான் வெளியில போறேன்னு சொல்றாரு. அது அவர் தான் சொல்றாரு. இதை நீங்க எப்படி எடுத்துக்க போறீங்க?
இல்ல அனுப்புனா தயாருங்கிறாரு, அனுப்பலைன்னாலும் இவரா வரலையே, இவ்வளவு நடந்திருக்குல்ல.
இல்ல இல்ல, அனுப்புனா தயார்
அப்ப இவரா நான் வெளியில போறேன் இந்த கூட்டணியை விட்டு அப்படின்னு ஒரு வார்த்தை வேல்முருகன் அவர்கள்ட்ட இருந்து வரல. அப்ப அங்க இருந்தாதான் இன்னும் ஒரு வருட காலம் இருக்கு, அப்ப இது ஒரு வலுவான ஒரு கூட்டணி, இங்க இருந்தா நமக்கு வந்து எதிர்காலம் அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொரு கட்சிக்கிட்டையும் இருக்கா?
இருக்கு இருக்கு. கூட்டணி என்பது வந்து இப்போ
திமுக கூட்டணி கட்சிகள்கிட்டையும்
இருக்கலாம், மேபி அவங்க மனநிலையில் என்ன இருக்குன்னு. தம்பி திருமாவளவன் இப்போ இருக்கிறாரு, விடுதலை சிறுத்தை நிறைய பேசுகிறாரு, இந்த மாதிரி அவருடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க.
ஒரு பகுதியை பார்த்தா திமுகவே கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரியே பேசுகிற மாதிரி இருக்குது. அது வெளியில் போகிற மாதிரியும் பேசுகிறாரு. உள்ளே இருந்துக்கிட்டு எனக்கு சீட்டு அதிகமாக கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி பேசுகிறாரு. மூணு ஆஸ்பெக்டில் அவர் பேசுகிறாரு. அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறது? அந்த ஒரு வருஷம் கடைசி காலத்தில் எடுத்துக்க முடியும், இப்போ எடுத்துக்க முடியாது. அவருடைய பேச்சு ஃபுல்லாக டிஎம்கிட்ட இருப்பேன், இருக்க மாட்டேன், இல்லை மாதிரி நான் எங்கே வேணாலும் போவேங்கிற மாதிரி ஒரு பேசுகிறாரு. கூட்டணி இல்லாமல் முடியவே முடியாது. தனிச்சு நின்னா யாராவது ஜெயிக்க முடியுமா? இப்போ திமுக ஜெயிக்க முடியுமா? அண்ணா திமுக ஜெயிக்க முடியுமா? முடியாது. அதனால இவங்க ரெண்டு பேர் கூட்டணிங்கிறது பலமாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக ஜெயிக்கும்.
இப்போ அதிமுகவுடைய அந்த கூட்டணி அப்படின்னு வரும்போது சமீபத்துல பார்த்தோம்னா அதிமுக பொதுச் செயலாளர் EPS அவர்கள் போய் டெல்லியில அமித்ஷாவை சந்தித்து விட்டு வந்தார். இது வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு அச்சாரமா பார்க்கலாமா?
நான் என்டிஏ அலையன்ஸில் இருக்கிறேன். நான் வச்சுக்கோங்க, என்டிஏ அலையன்ஸ் இப்போ தலைமை யாருன்னா bjp தான். சரிதாங்களா? இந்தியா முழுவதும் அவர் தலைமை. இவர் என்டிஏ அலையன்ஸில் தலைமையாக இருந்தார். எடப்பாடி இருந்தார்ல முதல்ல, விலகுறதுக்கு முன்னால் என்டிஏ அலையன்ஸ் தமிழ்நாட்டில் இவர் தான்.
தமிழ்நாட்டுல.
அங்கே மொத்தத்தில் இந்தியா முழுவதும் அவங்க bjp, இவர் இங்கே தமிழ்நாட்டில் இருந்தார். இவர் வெளியில் போயிட்டார். சரிங்களா? போயிட்டார். இப்போ அவர் வாயினால் இது வரைக்கும் நான் வந்து bjp அது அமித்ஷா போய் பார்த்தேன், நான் இந்தியா அலையன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காரா? அவர் சொல்லு வரைக்கும் நீங்கள் எப்படி அதை உறுதிப்படுத்த முடியும்?
அங்க வந்து டெல்லியில அமித்ஷா கிட்ட ஒரு பேட்டியில கேக்குறாங்க. அப்போ என்ன சொல்றாருன்னா, அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது கூட்டணி குறித்துங்கிறாரு.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
அதான் அப்ப அமித்ஷா சொல்றாரு, நீங்க இவர் சொல்லல இபிஎஸ்ங்கிற, அமித்ஷா சொல்றாரு.
ஆமாம், சொல்லலை, சொல்லிட்டாரு.
இப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவர் சொல்லியிருக்காரு. ஒரு நம்பிக்கை தானே அரசியல் கூட்டணி என்பது, ஒரு நம்பிக்கை தானே. நான் இன்னைக்கு இங்கே இருக்கிறேன், என்டிஏல இருக்கேன், நாளைக்கு இருப்போம் நீங்கள் உறுதிப்படுத்த முடியுமா? நான் தான் டிசைட் பண்ணணும். எப்போ டிசைட் பண்ணணும்? பொதுக்குழு செயற்குழு தான் டிசைட் பண்ணணும். இப்போ திங்கக்கிழமை பொதுக்குழு வச்சிருக்கிறேன், அரசியல் பொதுக்குழுவில் அரசியல் நேரத்தில் பொதுக்குழு வைப்போம். பொதுக்குழுவில் முடிவெடுத்து அந்த டிசைடிங் தான் உண்மையாக இருக்கும். நான் இண்டிவிஜுவலாக சொன்னால் அது வந்து செல்லத்தக்கது அல்ல. இப்போ அதே மாதிரி அமித்ஷா சொல்லியிருக்கார், பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்றார், இன்னும் முற்றுப்புள்ளி வைக்கலை.
ஆனா நடக்கிறதே பெரிய விஷயம்னு நான் சொல்றேன். இன்ன வரைக்கும் இங்க அதிமுக பொறுத்த வரைக்கும் பாஜகவுடன் கூட்டணி இல்லைங்கிறத பேசிட்டு இருந்தார் இபிஎஸ்.
அரசியலில் வந்துமா
ஆனா அவர் வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப இல்லாத ஒண்ணு இப்பதான் ஆரம்பிச்சிருக்குங்கிறதே ஒரு முன்னேற்றம் தானே.
ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, அரசியலில் நிரந்தரமான நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை. இதுதான் கான்செப்ட். நான் இன்னைக்கு இங்கே இருக்கிறேன், நாளைக்கு உங்கள் கூட டிஎம்கேல வரலாம், டிஎம்கேனா அண்ணா திமுக போகலாம், அண்ணா விஜய் போகலாம். அது ஒரு அரசியல். அந்த இதில் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். முடிவு முற்றுப்புள்ளி வைக்கலையே. நீங்கள் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது எப்படி நீங்கள் யூகம் பண்ண முடியும்? முடியாது இல்லை, யூகத்துக்கு பதில் சொல்ல முடியாது. பார்ப்போம், எதிர்பார்ப்போம். ஆனால் எல்லாரும் சேர்ந்தாதான் ஜெயிக்க முடியும். அதை வேணா நான் தமிழக மக்கள் முன்னேற்ற தெளிவாகவே சொல்லுவோம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் உதிரி கட்சிகள், எல்லா கட்சிகள், எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக சேர்ந்தால் மட்டும்தான் dmk வீழ்த்த முடியுங்கிறது என்னுடைய நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நிரந்தர நண்பனும் இல்லை எதிரி இல்லைன்னு அடிக்கடி சொல்கிற வார்த்தை எல்லா அரசியல் கட்சிகள், திராவிட கட்சிகள்லேருந்து எல்லா கட்சியும் சொல்கிறது இதுதான் உண்மை. அதுதான் என் மைண்டில் உள்ளதுங்கிறத விட மக்கள் மனநிலை என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ அவங்க சொல்கிறத நான் என்னன்னு கேட்காம நான் அப்படி ஓனாக சொல்ல முடியும்? சொல்ல முடியாதுல்ல.
இல்ல, நாங்க இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அதாவது நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை, இதை சொல்லிட்டீங்க.
எங்கே வேணாலும் நாங்கள் சேரலாம், எங்கே வேணாலும் இருக்கோம்.
நீங்க இப்ப என்டிஏ கூட்டணியில இருக்கீங்க.
ஆமாம், இப்போ வரைக்கும் என்டிஏ கூட்டணி தான்.
அதிமுகவும் என்டிஏ கூட்டணியும் சேர்ந்தா அங்கேயும் இல்லை அப்படின்னா திமுகவுக்கு போக வாய்ப்பு இருக்கா?
இல்லை இந்த மாற்றுக்கிறது ஏன் இருக்காது? ஏன் அதை நீங்கள் கேள்விக்குறியாக வைக்கிறீங்க? இருக்கலாம். அந்த சூழ்நிலையை பொறுத்து தான் நான் இப்போவே சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல. அந்த காலச்சூழல் எனக்கு, நான் வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அரசியல் கட்சி நடத்துகிற 2000 நடத்திக்கிட்டு இருக்கேன். எங்களுக்கு அங்கீகாரம் வேணும். அங்கீகாரம் எங்களுக்கு இல்லாமல் நாங்கள் ஒருத்தரோட இணையணும்னு அவசியம் இல்லைல்ல. அப்போ அரசியல் அங்கீகாரம் வேணும்னு தேடி போகும்போது எங்களுக்கு ரெக்கக்னைஸ்டு கொடுத்து அங்கீகாரம் கொடுத்தா நாங்கள் சேரலை, என்ன தப்பு? தவறு இல்லை.
ஆனா இங்கே உங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கீகாரம் இருக்குதா இல்லையா எப்படி நீங்க நினைக்கிறீங்க?
இருக்குதுன்னு தான் சொல்றேன். எல்லா இடத்துலையும் அரசியல்
இல்ல இருந்தா நீங்க இதையே தொடர்ந்துருவீங்க. எந்த இடத்துல அதிருப்தி வருதோ அப்பதான் அங்க விட்டு நகர்வீங்க.
இல்லை, அரசியல் அங்கீகாரம் என்பது முதல்ல புரிஞ்சுக்கங்க. ரெக்கக்னைஸ்டு எங்களுக்கு சீட்டில் பிரச்சனை வரும், நான் வச்சுக்கேன், சீட்டு பிரச்சனை வரும். சீட்டில் எங்களுக்கு யார் அதிகமான சீட்டு எங்களை ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க அவங்களோட கூட்டணி வைப்போம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதுதான் உண்மை. அரசியல் அங்கீகாரம் வேணும்னா ஒரே சீட்டு ஒத்த சீட்டு வாங்கிட்டு பின்னாலே போனால் எப்படி அங்கீகாரம் வாங்க முடியும் சொல்லுங்களேன்? முடியாது. ஆனால் ரெக்கக்னைஸ்டு எங்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிய மரியாதை கொடுத்து சீட்டு விகிதாச்சார அடிப்படையில் எங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு எங்களுக்கு யார் அதிகமாக கொடுக்குறோ அவங்களோட தான் கூட்டணி. அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது.
இப்ப 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க தென்காசி தொகுதியில நீங்க நின்னீங்க.
ஆமாங்க, ஆமாங்க,
அப்போ பாரதிய ஜனதா கட்சியோட வேட்பாளராகவே அந்த சின்னத்துல நீங்க நின்னீங்க.
ஆமாம்.
இப்போ என்டிஏ அலையன்ஸ்ல நீங்க நின்னீங்க.
அலைன்ஸ், என்டி அலைன்ஸ்
இப்ப அதுவே வந்து ஒரு அப்போ அதிமுக கூட்டணியோட இணைந்து இருந்திருந்தா வெற்றி கிடைச்சிருக்கும்னு ஒரு எண்ணம் இருக்கா உங்களுக்கு?
நிச்சயமா நிச்சயமா 100% ஜெயிச்சிருப்போம். அவங்க 40-40 திமுக வந்திருக்காது. அவங்களுக்கே தெரியுமே, கணக்கு போட்டு பாருங்களேன். இப்போ அண்ணா திமுக பிரிஞ்சு கிடக்குது, நாங்கள் தனியாக தனியாக நின்னோம். இந்த ரெண்டையும் கூட்டினாலே திமுக வாஷ் அவுட் ஆகுதே. தென்காசி கான்ஸ்டுவன்சி நான் சொல்கிறேன். இதெல்லாம் நிறைய இடத்துல எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தால் எனக்கு என்ன கேட்டால் ஒரு 25லேருந்து 30 சீட்டு பிடிச்சிருப்பாங்க. dmk வந்திருக்காது. இந்த ரெண்டு பேரும் பிரிஞ்சதுனால dmkக்கு ப்ளஸ். இதுதான் உண்மையான நிலை தான்.
அப்போ இந்த 2026 தேர்தலை எத்தனை முனை போட்டி வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? திமுக இந்த பக்கம் இப்போதைக்கு வரைக்கும் திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற எண்ணத்துல நீங்க பேசுறீங்களா, இல்ல ஃபியூச்சர்ல பாப்போம் நெருங்குறப்ப எப்படி எந்த கூட்டணியில இருக்கிறோமோ அந்த கணக்கா?
இப்போ ஆமாம், அந்த கணக்கு தான். எந்த கூட்டணியில் இருக்கோ அந்த கணக்கு தான். இப்போ சொல்ல முடியாது.
சரி, எத்தனை முனை போட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ தமிழ்நாடை பொறுத்த மட்டும் இருமுனை போட்டி தான், அதிமுக திமுக தான். சரிங்களா? கூட்டணி பொறுத்த மட்டும் எல்லாம் எந்த கூட்டணி அதிகமாக இருக்குதோ, திமுக அதிகமாக இருந்தால் அவங்க வின் பண்ணுவாங்க, admk அதிகமாக இருந்தால் அவங்க வின் பண்ணுவாங்க. இதுதான் கான்செப்ட், வேறு ஒன்றும் கிடையாது.
இப்போ பாஜக பொறுத்த வரைக்கும் எப்படி இங்க தமிழ்நாட்டுல செயல்பாடு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
திரு அண்ணாமலை வந்த பிறகுதான் பிஜேபியுடைய இது வளர்ச்சின்னு நான் சொல்றேன். அண்ணாமலையால் வளர்ச்சி, அதையும் உறுதியாக சொல்ல முடியாது. பிஜேபி வளர்ச்சி அது இல்லைன்னா சொல்ல முடியாது.
ஆனா இப்போ திடீர்னு விஜய் அவரை அட்டாக் பண்ண பேச ஆரம்பிச்சிட்டாரு.
அரசியலில் யார் வேணாலும் யாரையும் திட்டலாமா? அது பெரிய விஷயமா? அது என்ன அரசியல்?
ஆனா நீங்க அந்த வார்த்தையை நீங்க ஒத்துக்கிறீங்களா?
என்ன
நடிகையோட இதுன்னு சொல்லி ஒரு வார்த்தை பேசுறாரு, இதெல்லாம் ஒரு மாநில தலைவரா பேசுற சரிங்கிறீங்களா?
ஏங்க அரசியல்ல இப்போ அரசியல்லமா ஒருத்தர் ஒருத்தர் பேசுறது வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிறீங்க. நாளைக்கு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி நிற்பாங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு பேசுறாங்க, நாளைக்கு ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கிட்டாங்கன்னு வச்சு கட்டி பிடிப்பாங்க. அப்போ நீங்க அந்த வார்த்தையை எப்படி பேசுவீங்க? அதனால் அரசியல் பேசுறது வந்து
சேர்ந்துக்கிறது வேற, ஆனா அந்த வார்த்தையை ஒரு தலைவரா மாநில தலைவரா சொல்லலாமா அப்படிங்கிறது இருக்குல்ல.
நாகரிகமான பேச்சு தேவை, அதில் நான் ஏற்றுக்கிறேன். நாகரிகமான யாராக இருந்தாலும் நாகரிகமாக பேசணும், அதில் மாற்றுக்கிறது இல்லை.
இப்ப அண்ணாமலை பேசுனது நாகரிகம்னு நினைக்கிறீங்களா?
எப்படி இல்லைன்னு சொல்றீங்களா? சொல்லுங்க. அப்புறம் காரணத்தை சொல்லுங்க.
இல்ல நீங்க சொல்லுங்க, நாகரிகமா அநாகரிகமா?
அதாவது அநாகரிகமாக பேசினால் தவறு.
அதே மாதிரி செல்வ பெருந்தகை அவர்கள் அவர் குறிப்பிடும் போது சரித்திர பதிவேடு குற்றவாளி அவரு, மாநில தலைவரா இருக்கிறாரு காங்கிரஸ் கட்சியில அப்படின்லாம் பேசுறாரு. அப்படியெல்லாம் பார்த்தா இப்ப உங்களையெல்லாம் அவர் எப்படி ட்ரீட் பண்றாரு?
அம்மா, நான் சரித்திர பதிவேடு குற்றவாளியாக இருந்தேன், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆரம்ப காலத்தில் நாங்கள் அப்படி தான் இருந்தோம். எங்களுக்கு ரவுடி சீட் தான், ஹிஸ்ட்ரி சீட் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. எடுத்த பிறகு ரவுடி சீட் நீங்கள் சொல்ல முடியாது, எடுத்தாச்சுல்ல. மீண்டும் ரவுடி சீட்னு எப்படி சொல்கிறீங்க? ஹிஸ்ட்ரி சீட் சொல்லக்கூடாதுல்ல, தப்பு தானே. ஆரம்ப காலத்தில் நான் ரவுடி தான் இல்லைன்னு யாரும் சொல்ல, நான் பல மேடை நான் ரவுடி தான், ரவுடிக்கு ரவுடி தான் இல்லைன்னு சொல்கிறேன். ஆனால் அந்த காலகட்டம் வேறு, இப்போ இல்லை. இப்போ அரசியல் வந்து நம்ம மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற என் கான்செப்டில் வந்து கூட்டணி தர்மத்தை காப்பாற்றி மக்களுக்காண்டி சேவை செய்யணும், ரெக்கக்னைஸ் வேணும், அங்கீகாரம் வேணும்னு துடிச்சிட்டு இருக்கோம். ரவுடித்தனம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, நெசசிட்டியும் இல்லை. நீங்கள் அந்த காலத்தில் நீங்கள் ரவுடி சீட்டில் இருந்தீங்க, ஹிஸ்ட்ரி சீட்டில் இருந்தீங்க அப்படி சொல்றது தப்பு.
இல்ல இல்ல, அண்ணாமலை அவர்கள் பேசுறதுக்காக நான் கேட்கிறேன்.
இப்போ செல்வ பெருந்தகை ரவுடி சீட்டில் இருக்காரா இல்லையானா அவர் தான் சொல்லணும். நான் சொல்லிட்டேன் இல்லைன்னு, நான் இருந்தேன் இல்லை, இப்போ இல்லை, ஸ்டில்லாம் என் ரவுடி சீட் கிடையாது, ஹிஸ்ட்ரி சீட் கிடையாது. ஆனால் அவர் இருக்காரா இல்லையான்னு அவர் தான் சொல்லணும், நான் சொல்ல முடியாது. இல்லை,
இல்ல நீங்க அந்த அண்ணாமலை அவர்களோட பேச்சுங்கிறத வச்சு நம்ம பேசுறோம். அவங்க ஒரு கட்சி தலைவர் அப்படி பேசுறாரு, கூட்டணியில இருக்க உங்களை எல்லாம் அரவணைத்து செல்கிறாரா? அவருடைய ஒரு பிஹேவியரை பத்தி நான் கேட்கிறேன்.
எங்களை பொறுத்த மட்டும் எங்கிட்டலாம் ரொம்ப ரெஸ்பெக்டிவாக தான் இருக்காருங்க. அண்ணாமலையை பொறுத்த மட்டும் எங்கிட்ட ரொம்ப ரெஸ்பெக்டிவாக இருப்பார். அண்ணங்கிற வார்த்தைக்கு மறு பேச்சு பேச மாட்டார். அது ரெஸ்பெக்டிவாக தான், எங்கே பார்த்தாலும் பேசி நின்று பார்த்து பேசி தான் போகிறார். இது வரைக்கும் அவருடைய வார்த்தைகள் வித்தியாசமாக எங்கிட்ட நான் நடந்துக்கிட்டதை நான் பார்க்கல. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததே இல்லை. அவரை நான் புகழ்றாங்கிற காரணம் உண்டு. அவருடைய துணிவு, அரசியல் விமர்சனங்கள், மற்ற கட்சிகளை பற்றி என்ன சொல்லணுமோ அதை பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறது. அவர் இது வரைக்கும் எந்த அரசியல் தலைவர், மாநில தலைவர்களும் இந்த மாதிரி காங்கிரஸாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், யாருமே அவரை மாதிரி பேசுனதை நான் என்னுடைய வயசுக்கு நான் பார்த்ததில்லை. அதை வச்சு நான் சொல்கிறேன்.
ரெஸ்பெக்டிவ் மேன் என கேட்டால் நல்ல மனிதர். அரசியல் எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் நல்ல மனிதர். அதை மட்டும் என்னால் சொல்ல முடியும், பதிவு பண்ண முடியும்.
பாஜகவுடைய தேசிய தலைமை எப்படி நடத்துறது? இங்க உங்களுடைய கூட்டணியில் உள்ள கட்சிகள் இதை அப்படியே உங்களை கடத்திக்கிட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்குதா?
தேசிய தலைமையை பொறுத்த மட்டும் இல்லை, எல்லாம் அரவணைச்சு போகணுங்கிறதுல இருக்காங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. தனியாக தனித்துவம் பண்ணணும், அவங்கள விட்டுட்டு விட்டுறணும் அப்படிங்கிறவங்களாம் கிடையாது. தேசிய தலைமைன்னா அதுதானே. இப்போ ஐஎன்டிஏ வந்து தலைமை வச்சாங்க, அன்றைக்கி தலைமை வச்சுட்டு செதறி கிடக்கு பார்த்தீங்க தானே. அது செதறது காரணம் தலைமை சரியில்லைங்கிறனால சிரமம். யாருமே ராகுல் காந்தியை ஏற்றுக்கல. அதனால அந்த அம்மா வந்து கல்கத்தா அந்த அம்மா மம்தா பானர்ஜி அம்மா முடியாதுன்னுச்சு, கெஜ்ரிவால் முடியாது, இப்படி அவங்களுக்குள்ள இன்டர்னல் ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு.
மம்தா.
ஆனால் என்டிஏல இல்லை. ரெண்டுக்கு வித்தியாசம் பாருங்க. என்டிஏ அலைன்ஸில் இல்லை, பிஜேபியில் அந்த கான்ட்ரவர்சி இல்லை. ஆனால் அங்கே கான்ட்ரவர்சி இருக்குது, அதனால அது உடஞ்சி கிடக்கு. இங்கே எங்களுக்குள்ள கான்ட்ரவர்சியில் எப்படி எங்களை வேறுபையாக பார்க்க முடியும் சொல்லுங்கள்? பார்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
அப்ப அப்படியே இந்த கூட்டணியை கொண்டு போக வேண்டும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
நிச்சயமா நினைப்பாங்க, கண்டிப்பாக நினைக்காம இருக்க முடியாதுல்ல.
ஆனா உங்களுக்கு
ஆனால் கூட்டணியில் இருக்கிறவர்கள் அவங்களோடு இருப்பார்களா என்பது அந்த தேர்தல் காலகட்டம். புரியுதா உங்களுக்கு? கூட்டம் இப்போ நான் என்டிஎல் தான் இருக்கேன். எந்த மீட்டிங் போனாலும் எனக்கு கூப்பிட்றாங்க, அந்த மரியாதை கொடுக்குற, ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. தேர்தல் காலகட்டம் என்பது வந்து எங்களுக்கு அங்கீகாரம் வேணுங்கும் போது ஃபைட்டிங் நடக்கும்ல. அப்போ நான் இருப்போமா இருக்க மாட்டேன்னு அப்போ தான் சொல்ல முடியும். இப்போ எப்படி சொல்ல முடியும்?
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் டாக்டர் john pandian அவர்களும் ஒரே அணியில இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்.
அரசியல் நாங்கள் இருந்தோம்ல, ஏற்கனவே நாங்கள் இடைப்பிலுக்குமே ரெண்டும் ஒன்றா தான் இருந்தோம், ஒன்றா தானே இருந்தோம், பயணம் பண்ணோம்ல.
இப்பவும் அந்த பயணத்துல எந்த சிக்கலும் வராது.
இருக்காது, வராது, வராது, கண்டிப்பாக வராது. பயணம் அவர் ஒரு அரசியல் வச்சுக்க, நான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்னு வச்சிருக்கேன், அவர் புதிய தமிழகம் வச்சிருக்கேன். இதில் எங்களுக்குள்ள என்ன அரசியல் ரீதியான விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் கூட்டணியில் யாரும் எல்லாரும் ஒன்றா இருக்கலாம், தவறு இல்லையே, தவறு இல்லை. நான் அப்படி நினைக்கல. அவர் ஒரு டாக்டர் நினைக்காருங்கிறது நீங்கள் அவர்கிட்ட கேட்கணும். நான் அப்படி நினைக்க மாட்டேன். எல்லாரும் ஒன்றா இருந்தால் தானே பலம், பிரிந்தால் பலம் இல்லைல்ல.
நெல்லைன்னு மட்டும் எடுத்துக்க வேணா, தென் மாவட்டங்கள்ல சாதிய மோதல்கள்லாம் அதிகமா இருக்கு.
தென் மாவட்டங்கள்
இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஒரு சில குக்கிராமங்கள் இருக்கு, எல்லா இடத்துலையும் கிடையாது. நாங்கள் 45 வருஷத்துக்கு முன்னால் ஃபீல்டில் நாங்கள் வேலை செய்யும்போது ஜாதி வெறிகள் இருந்தது. அப்போ தான் நாங்கள் வந்து அந்த நேரத்தில் தான் அந்த சூழ்நிலையில் தான் நாங்கள் விருண்டு இருந்தோம். அந்த நேரத்தில் தான் ப்ராப்ளம் வந்துச்சு. அந்த நேரத்தில் எனக்கு ரவுடி ஷீட்லாம் ஓப்பன் பண்ணாங்க. அந்த நேரத்தில் நான் கலவரம் பண்ணேன், இல்லைன்னு சொல்ல, நான் சேட்டை பண்ணேன், எல்லாம் பண்ணேன். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் அந்த மாதிரி இல்லை. எல்லாரும் இணக்கமாக இருக்கும், அண்ணன் தம்பியாக இருக்கிறோம், உறவாக இருக்கிறோம், நட்பாக இருக்கிறோம். அவங்க கல்யாணத்துக்கு நாங்கள் போகிறோம், எங்கள் கல்யாணத்துக்கு அவங்க வராங்க. ஒரு நல்ல விழா, கோயில் விழா எல்லாம் ஒன்றாவே கலந்துக்கிறோம்.
ஆனா நாங்குநேரியிலேருந்து சமீபமா பார்த்தோம்னா ஒரு 2-3 வருஷமா ரொம்ப அதிகமா இருக்குதே.
அது வந்து அதான் சொன்னேன், அதுதான் சொல்ல, ஒரு சில குக்கிராமங்கள்ல இன்னும் முட்டா பயிலோ இருக்கான்னு சொல்கிறேன்.
அங்கே மட்டும் இல்லையா, திருவாரூரில் இல்லையா, இல்லை ராம்நாட்டில் இல்லையா, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்குது. ரொம்ப இங்கே ஐயா உங்கள் இது இல்லையா, விழுப்புரத்தில் இல்லையா, எல்லா இடத்துலையும் இருக்குது. அதான் இப்போ விரல் விட்டு சொல்லிடலாம், இத்தனை இந்த கிராமம் இந்த கிராமம்னு. அப்போ சொல்ல முடியாது.
சரி, அப்போ சாதி வாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறதுக்கு பாஜக எடுக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவா இருக்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதில் எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு அவங்க நாடாளுமன்றத்திலேயே அவங்க வந்து சொல்லிட்டாங்க. ஆனா அந்த கூட்டணியில நீங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு?
நிச்சயமாக எடுக்கணும். ஏன் எடுக்கணும்னு சொன்னால், எடுத்தால் தான் இந்த கம்யூனிட்டி எல்லாருமே தாந்தோட்டித்தனமாக இத்தனை லட்சம் பேர் இருக்கும், இத்தனை லட்சம் கோடி பேர், இதில் மொத்தத்திலே 6 கோடி அவங்க 30 லட்சம் வச்சுக்கிட்டு எல்லாரும் 8 கோடி 10 கோடி சொல்லிட்டு இருக்காங்க. ஜாதி வாரி கணக்கெடுத்தால் தான் அதுக்கு விகிதாச்சார அடிப்படையில் அவங்களுக்கு சலுகைகள் பண்ண முடியும், ஒரு நல்லது நடக்கும். ஏன் ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்க மாட்டேங்குது? சென்சஸ் கணக்கு சென்ட்ரல் தான் எடுக்கணும். எடுத்துட்டு எல்லா அரசியல் கட்சிகளையும் கூப்பிட்டு பேசி ஜாதி வாரி கணக்கு இந்த கம்யூனிட்டி இவ்வளோ இருக்குது, இதை கவர்மெண்ட் மத்திய அரசு ஏற்றுக்கிற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேரக்கூடாதா? ஏன் அதை முதலமைச்சர் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? மத்திய அரசு மேலேயே நீங்கள் சார்ஜ் பண்ணுறீங்கல்ல, ஏன் மாநில அரசு செஞ்சால் யார் தப்புன்னு சொல்ல போகிறாங்களா?
மதுரை உயர்நீதிமன்றத்திலே சொல்லிட்டாங்க, இது வந்து மாநிலங்களுக்கு அதிகாரம் கிடையாது, ஒன்றிய அரசிடம்தான் அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதுதான் தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ நீங்க வந்து அதுல ஒன்றிய அரசுல அந்த கூட்டணியில இருக்கிறீங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியில, இதற்கான அழுத்தம் ஏதாவது கொடுத்தீங்களா?
ஆமாம், நான் ஒரே ஒன்று செஞ்சுக்கங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவை என்பது அழுத்தமாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்குது, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எங்களுடைய கேள்வி, மத்திய அரசு இப்போ மறுசீரமைப்புன்னு ஒரு போட்டாங்க, அதுக்கு எல்லாம் யார் முதலமைச்சர் தான் எல்லா ஆல் பார்ட்டி மீட்டிங் நடத்துனாங்க. அதுக்கு நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணோமா இல்லையா? எண்ணிக்கை குறைந்தால் எதிர்ப்போம், ஒட்டுமொத்தமாக சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி நீங்கள் ஜாதிவாரி கணக்கு எடுங்க, கணக்கெடுத்து ஆல் பார்ட்டி மீட்டிங் போடுங்க, ஒட்டுமொத்தமாக சேருவோமே, ஏன் சேரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? ஏன் அது மாநில அரசு செய்யக்கூடாது? செய்யுங்க. மத்திய அரசு ஒன்று சொல்லுது, அது எதிர்த்து தான் நீங்கள் இப்போ பண்ணீங்க. நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்ல, அதில் நான் அந்த கொள்கையில் நாங்கள் அங்கே உடன்படலைல்ல, மறுசீரமைப்பெல்லாம் உடன்படலைல்ல, முதலமைச்சர் சொல்ல சரின்னு சொன்னோம்ல. அன்றைக்கி நாங்கள் எல்லாரும் சொன்னோம், ஒட்டுமொத்தமாக சொன்னோம். நான் பாட்டாளி மக்கள் கட்சி, அண்ணா திமுக எல்லாருமே சேர்ந்து தான் சொன்னோம். அப்போ அதுக்கு நான் ஒத்துக்கிற மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நீங்கள் எடுங்க, எடுத்துட்டு சென்சஸ் கணக்கில் இப்படி கொண்டு வாங்க, மத்திய அரசு நிர்பந்தப்படுத்தி நம்ம பண்ண சொல்லுவோம், நாங்களும் உங்களோட வர்றோம், நல்லதுக்கு ஒன்றா கூடுதல் தப்பு இல்லையே அப்படி சொல்கிறேன்.
நிறைவாக 2026 தேர்தல் தமிழ்நாட்டில் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத ஒரு யூகம் உங்களுக்கு எப்படி தெரிகிறது?
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், பரபரப்பாக இருக்கும், நல்லா இருக்கும்.
பரபரப்பா இருக்கும்.
அந்த கூட்டணியை பொறுத்து தான் ஆட்சி, அதுதான் தெளிவாக சொல்லிட்டேன். கூட்டணியை பொறுத்து ஆட்சி. அந்த கூட்டணி ஆட்சிக்கு அலோ பண்ண மாட்டாங்க தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இல்லை. ஆனால் ஏன் என்டிஏல பார்த்தீங்களா, அவங்க தனி மெஜாரிட்டி வரலன்னா கூட கூட்டணி ஆட்சி தான். அவங்க தனியாக இருக்கும்போது கூட்டணி ஆட்சி தான்.
தமிழ்நாட்டில் மட்டும் அந்த கூட்டணி ஆட்சி இது வரைக்கும் வைக்கல.
அது வர்றதுக்கு நீங்க தான் டிமாண்ட் பண்ணுவீங்களா?
வரணுங்க நான் விரும்புவோம், கண்டிப்பாக விரும்புவோம், கண்டிப்பாக விரும்புவோம்.
அந்த மாதிரி
அது நல்லது தானே, எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆட்சி அமைப்பது நல்லது தானே. அந்த கூட்டணி ஆட்சி வந்தால் நல்லது. இதை தான் தம்பி திருமாவளவன் சொல்கிறாப்புல, கூட்டணி ஆட்சி வைக்கணும். எல்லாருடைய கருத்து இருக்குது. அரசியல் கட்சி தலைவர்களுடைய கூட்டணி தலைவருடைய டிமாண்டே இதுதான், வைக்கணும். ஆனால் தலைமை ஏற்றுக்கிற மாட்டேங்குது.
2026 அந்த மாதிரி ஒரு கூட்டணி ஆட்சியில பகிர்வு கொடுத்து அமையக்கூடிய ஒரு சூழல் அமையுமா?
சொல்ல முடியாது, வாய்ப்பு இருக்குது, சொல்ல முடியாது. மெஜாரிட்டியாக வந்துட்டாங்கன்னா நிச்சயமாக அமைக்க மாட்டாங்க. அது தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு. இது வரைக்கும் அந்த காலத்துலேருந்தே அப்படி தான் இருந்திருக்கு. அப்படி இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி வைக்கக்கூடிய நிலை வந்தால் வச்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது.
அதற்கான வாய்ப்பும் இருக்கு அப்படிங்கிறது.
இருக்கு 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 இருக்கு, சொல்ல முடியாது.
சரி, அது உங்களுடைய கருத்தாக எடுத்துக்கிறேன். நன்றி சார், நிறைய கருத்துக்களை பதிவு பண்ணிருக்கீங்க.
நன்றிம்மா, நன்றி நன்றி.
இதுவரை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் தலைவர் டாக்டர் திரு john pandian அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.